குரு எட்டாம் அதிபதியாகி சனி ஆறாம் அதிபதியாகி குரு எட்டாம் அதிபதியாகும் போது எந்த இட கெடுபலன்களை செய்வார்? இந்த இடத்தை தான் செய்வார். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல அவர் ஐந்தாம் இடத்தோடு நேரடியாக தொடர்பு கொள்ளாமல் எட்டாம் இடத்தோடு நேரடியாக தொடர்பு கொள்கிறார். எப்படி தொடர்பு கொள்றாரு? எட்டாம் அதிபதியாகி பன்னெண்டுல உச்சமாகி எட்டாம் வீட்டையே பார்க்கிறார். ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் வீட்டையே பார்க்கிறார். நாலாம் வீட்டுல இருந்து எட்டாம் வீட்டையே பார்க்கிறார். ஆக இந்த மாதிரியான அமைப்புகளை எட்டாம் வீட்டை முதன்மைப்படுத்தி செய்வார். இந்த இடத்துல ஆறாம் அதிபதி சனி எட்டாம் வீட்டில் குருவின் பார்வையில் இருக்கிறார். இதை எதை குறிக்கக்கூடிய ஒன்று? இந்த இடத்துல ஆயுளை மட்டும் குறிக்கக்கூடிய ஒன்று. சனி எட்டுல இருக்கிறார்னா ஆயுள் மட்டும்தான் இருக்கும். ஏன்டா இருக்குதுன்னு நினைக்க வைக்கிற அளவுக்கு ஆயுள் மட்டும்தான் இருக்கும். எட்டாம் வீட்டுல சனி இருக்கிறார்னா நல்லதா? நல்லது இல்லவே இல்லை, ஆயுள் மட்டும்தான் இருக்கும். ஆனா நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? உயிர் வாழணும்ல. உயிர் வாழணும்னு முக்கியமே கிடையாதுங்க, நல்லா வாழணும்ன்றதான் முக்கியம். சனி வந்து இருநூறு வருஷம் ஆயுளை கொடுத்து இருநூறு வருஷமும் பெட் ரிட்டனா படுத்த படுக்கையில இருக்க வைக்கக்கூடியவர் எட்டாம் இடத்துல இருக்கும்போது அந்த அந்த சூட்சும விஷயங்களை, உள்ளே இருக்கக்கூடிய கருத்துக்கள், பொதிந்திருக்கக்கூடிய கருத்துக்களை அப்படியே வெளியே வாங்குறதுல தான் மிகப்பெரிய ஒரு புரிந்து கொள்ளுகின்ற தன்மைகள் கண்டிப்பாக இருக்கிறது. எட்டாம் இடத்தில் சனி இருப்பது நல்லதா? நல்லது இல்லைன்னு தான் சொல்லுவேன். எப்படி எட்டாம் இடத்துல ஆயுள் இருக்கணும்ல, ஆயுள் மட்டும் இருந்தா போருமா? பிச்சைக்காரன் இருந்துட்டு இருநூறு வருஷம், ஏதோ ஒரு கட்டுரையில் எழுதுனது மாதிரி அரண்மனை ராஜாவாக இருக்கணும், இளவரசனாக இருக்கலாம், ராஜாவாக இருக்கலாம், இருபது வருஷம் தான் ஆயுள். பிச்சைக்காரனாக இருக்கலாம், இருநூறு வருஷம் ஆயுள். எதங்க செலக்ட் பண்ணுவீங்க? மனசு தொட்டு சொல்லுங்க. இந்த மாதிரியான உள்ளர்த்தங்களோடு வாழ்வியல் அமைப்புகளோடு கிரகங்களுடைய இருப்புகளையும் தசாபக்தி அமைப்புகளையும் புரிஞ்சுக்கிறதுல தான் உங்களுக்கு மேதமை.